பீட்ரூட் சாதம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பீட்ரூட்டை மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுங்க. பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். மல்லித்தழை, புதினா தழை. இப்போ தாளிச்சிடலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோனையும் சோம்பு, கல்பாசி, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, பொரிஞ்சோனையும் அரைச்ச பச்சை மிளகாய் விழுது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன், பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போடணும். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, புதினா தழை சேர்த்து வதக்கிங்க. பீட்ரூட்டு, வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிங்க. காய் நல்லா வதங்கினோன்னு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. தக்காளி விழுது, அரைச்ச விழுது சேர்த்துங்க. காய் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் இருக்க அரிசியை தான் சேர்த்துருக்கேங்க. எப்போதுமே சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியை தான் சேர்த்துருக்கேன். பாதி தண்ணி, பாதி தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு 3 விசில் விட்டு இறக்கிடலாம். பாருங்கள், 3 விசில் விட்டு இறக்கியாச்சு. சாதம் பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ நெய் அரை ஸ்பூன் விட்டுக்கலாம். மேலே மல்லித்தழை ஊற்றி விட்டுக்கலாம். சாதம் பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. சூப்பரான பீட்ரூட் சாதம் ரெடியாச்சு. அதுக்கு தொட்டுக்க தயிர் பச்சடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.